சுனாமி போல தாக்கிய வெள்ளம், கண்ணுக்கு காணும் தூரம் முழுக்க நீர்தான். அந்த வெள்ளத்தில இருந்து தப்பிக்க இருபத்தி நாலு மணி நேரம் வர ஒரு தென்னை மரத்தின் மேல் உயிருடன் பிடித்து நின்ற ஒரு விவசாயி. இது நீருடன் அல்ல, உயிருடன் நடந்த போராட்ட கதை. காலை வெள்ளம் அதிகரித்த போது கலாவெவ நிரம்பி வழிந்தது. விவசாயியின் வயல்கள் முழுவதும் நீரில் மூழ்கியன. அதே நேரம் குட்டி மாடுகள் உதவி வேண்டி கத்தும் சத்தம் அவரை குத்தகையாய் பீறிட்டது. நான் மட்டும் போய் காப்பாத்திக்கிறேன், நீ வராதே என்று மகனிடம் சொல்லிக்கொண்டு அவர் தனியாக வெள்ளத்துக்குள்ள இறங்கினாரு. முதல் முயற்சியிலே சில மாடுகளை அவசரமாக கயிறு அவிழ்த்து அருகில் இருந்த குடிசைக்கு கொண்டு சென்று பாதுகாத்தாரு. ஆனா மீதி மாடுகளை காப்பாற்ற திரும்பிய போது அவைகள் நீரில் மிதந்து கால் நடுங்கி உயிர் போராட்டத்தில இருந்தன. பார்க்க கூட மனசு வரல, ஆனா விட முடியல. அவர் முயன்றாரு. சில மாடுகள் தத்தளித்தும் ஒன்று உயிருடன் தத்தளித்து மேல வந்ததையும் அவர் கண்களால பார்த்தாரு. அதிகரிக்கும் நீர், உடைந்து போகும் குடிசை. அவர் எடுத்த ஒரே முடிவு, ஒரு தென்னை மரத்தின் மேல் ஏறி கயிறால தனக்குத்தானே கட்டி கொண்டாரு. காற்று பலமாக இருந்ததால மரத்தோடு கீழே விழக்கூடும் என்பதால பசி, சோர்வு, பயம், உடம்பு பலவீனமாய், ஆனா உயிரோடு இருப்பதற்காக அவர் பறித்த ஒரு இளநீர் தான் அந்த இரவின் ஒரே உணவு, ஒரே தண்ணீர். பகல் கடந்தது. மதியம் ஒரு ரெஸ்கியூ படகு வந்தது. ஆனா வலுவான நீரோட்டம் காரணமா மூணு நாலு தடவைகள் முயற்சி செய்தும் அவர்கள் அருகில் வர முடியல. நாங்கள் மீண்டும் வருகிறோம் என்று விட்டு போனாங்க. சூரியன் மறைய மழைக்காற்று மீண்டும் கொந்தளித்தது. உடல் நடுங்கும் குளிர். ஆனா மனதுல ஒரு எதிர்பார்ப்பு மட்டும், யாரோ வருவாங்க, நான் உயிரோடு இருப்பேன். அந்த நம்பிக்கை வீணாகல்ல. அடுத்த நாள் வானத்துல Bell two one two helicopter ஓசை. கண் கலங்கிய நம்பிக்கையுடன் மேல பார்த்தார் அவர். Sri Lanka Air Force வீரர்கள் ரோப் இறக்கினாங்க. காற்றின் சத்தத்திலும் வெள்ளத்தின் கோபத்திலும் அவர் மெதுவாக ரோப் பெல்ட் அணிந்து பிடித்தபடி முப்பது அடி உயரத்துல இருந்த மரத்திலிருந்து நேரே வானத்துக்கு அவர் விமானத்துக்குள் ஏறிய அந்த நொடி, அது ஒரு மனிதன் உயிர் மட்டுமல்ல, அவரின் பொறுமை, மன உறுதி, நம்பிக்கை எல்லாம் வெற்றி பெற்ற தருணம். ரெஸ்கியூ குழுவிற்கு எனது பிக் சல்யூட்.